பருப்பு ரசம் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. நான் எப்படி பருப்பு ரசம் வைக்கிறேன்னு பார்க்கலாம். எங்க அம்மா இப்படி தான் செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். துவரம் பருப்பு தான் எடுத்துக்கிறேன். துவரம் பருப்பில் பருப்பு ரசம் வச்சா நல்லாயிருக்கும். பாசி பருப்பில் கூட சில பேர் வைப்பாங்க. எனக்கு துவரம் பருப்பில் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். துவரம் பருப்பில் வந்து ரெண்டு கிண்ணி அளவுக்கு நான் சேர்த்திக்கிறேன். சின்ன கிளாஸ் தான் வச்சுருக்கேன், அந்த கிளாஸில் சேர்த்திக்கலாம். அப்புறம் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். பருப்புலேயே வந்து கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் தக்காளி, ரெண்டே ரெண்டு தக்காளி சேர்த்திக்கிறேன். ஏன்னா தக்காளி ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது. தக்காளி கம்மி ரேட்டாக இருந்ததுன்னா நிறைய கூட போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு தக்காளி சேர்த்திக்கிறேன். நாட்டு தக்காளி சேர்த்திக்கிறேன். ஆப்பிள் தக்காளி விட நாட்டு தக்காளி நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் விசில் விட்டுறலாம். நல்லா வேகட்டும். தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சீரகம் வேணா போட்டுக்கோங்க. பருப்பு நல்லா கடைஞ்சிட்டு அதில் கொஞ்சம் சாம்பார் பவுடர் 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர், உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் தேவையில்லை. வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை. பஸ் இவ்வளோதான் போட்டுட்டு உப்பு, புளி தண்ணி சேர்த்துக்கோங்க.